அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு வணக்கம் கமிஷனிஸ்டுகள், ஐயோ மன்னிக்கணும், கம்யூனிஸ்டுகள். எதற்காக இந்த காணொலி அப்படின்னா, சமீபத்தில் லயன்ஸ் மீடியா அப்படின்னு நமது நண்பர் பாலா அவர்கள் நடத்திக்கிட்டு இருக்கிற ஊடகத்திற்கு தோழர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின், தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் தோழர் ஐயா சண்முகம் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் ஒரு செவி ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த நேர்காணலை நான் பார்க்க நேர்ந்துச்சு. அந்த நேர்காணல்ல நிறைய முரண்கள். அப்ப எனக்கு ஒரு கேள்வி ஒன்று வந்துச்சு, எதற்காக இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படின்ற கட்சியும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து தமிழர்களுக்கு எதிராகவே செயல்படுகின்ற கட்சிக்கு நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்ட்டு. சரி, இப்ப கம்யூனிஸ்ட் தோழர்கள் அப்படின்றவங்க மேல எனக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்குமானா ரொம்ப மதிப்பும் மரியாதையும் உண்டு. அவங்கள விமர்சனம் செய்யறதுக்கு உனக்கு தகுதி இருக்கானா? எனக்கு இருக்கு. அதாவது இந்த காணொலியில நான் சொல்ல போறேன். எதனால அவங்க மேல மதிப்பு மரியாதைனா, என் நல்ல கண்ணு, என் மகேந்திரன், இந்த மாதிரி நல்ல மனிதர்கள்லாம் அங்க இருக்காங்க. என் நல்ல கண்ணு வந்து 2016 தேர்தலுக்கு நான் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தப்ப அப்போ ஒரு பெருவெள்ளம் வந்துருந்துச்சு. அப்ப சொல்லியிருந்தாங்க, அதாவது அவங்களோட அறையிலேருந்து எல்லாமே மூழ்கி போனாலும் அவங்க சின்ன சின்னதா துண்டு துண்டா கத்தரிச்சு வச்சிருந்த செய்திகளெல்லாம் நான் சேமிச்சுட்டு அதை தான் நான் ரொம்ப பத்திரமா பாதுகாத்தேன் அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி ரொம்ப எளிமையும் நேர்மையும் நிறைந்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா இருக்காங்க. ஐயா நல்லக்கண்ணு, மகேந்திரன், ஐயா மகேந்திரன் கூட அறிவை பற்றிய தமிழரின் அறிவு அப்படின்னு ஒரு அருமையான நூல் ஒன்று எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வாங்கி படிக்கணும். ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த மாதிரி நல்ல மனிதர்கள்லாம் மறைத்து விட்டு தவறான மனிதர்களை முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டை நீர்த்து போக செய்ததும் திராவிடம் தான். அப்ப சரி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை பத்தி உங்களுக்கு என்ன தம்பி தெரியும்? நாங்கெல்லாம் வந்து தோல்ல சிகப்பு சொன்னது துண்டை மாட்டிக்கிட்டு நாங்க போய் நின்று போராடுறோம், நீங்க எங்கேயோ இருக்கீங்களே அப்படின்றதுக்கு இப்ப இந்த இடத்துல ஒரு விளக்கம் ஒண்ணு நான் சொல்றேன். ஒரு சின்ன கதை, குட்டி கதை ஒண்ணு சொல்லிடுறேன். நான் வந்து பள்ளிக்கூடம் படிச்சுக்கிட்டு இருந்தேன், 8வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப கோடை விடுமுறையில உங்களுக்கு தெரியும், நான் எப்பயும் விளையாட போயிடுவோம் எல்லாருமே, குழந்தைகள்லாம் வெளியில விளையாண்டுட்டு நான் பாட்டுக்கு வந்தேன். அப்ப எங்க அப்பா வந்து என்கிட்ட சொன்னாங்க, கோடை விடுமுறையில டேய் உங்க பள்ளிக்கூடத்துல இருந்து உன்னை தேடி வந்திருந்தாங்கடா அப்படின்ட்டு. எனக்கு ஒரே பயம், ஏன்னா பயங்கர வாழு பையனா, வாழுத்தனம் நல்லா பண்ணுவேன். சரி, ஒருவேளை வாழுத்தனம் பண்ணதுக்கு கோடை விடுமுறையில வீட்டுக்கு வந்து அடிக்கிறதுக்காக வராங்களோ அப்படின்ற ஒரு எண்ணமே எனக்கு ஏற்பட்டுருச்சு. எங்க அப்பா உடனே பார்த்துட்டு சொன்னாங்க, அதெல்லாம் பயப்படாத, ஒன்றும் இதெல்லாம் பண்றதுக்கு வரல, ஏதோ ஒரு மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஏதோ ஒரு நிகழ்வு நடத்துறாங்களா, ஏதோ ஒரு பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்களா, ஒன்னை வந்து கேட்டாங்க உங்க ஆசிரியர் அப்படின்னாங்க. சரிப்பா, அதனால என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்துல நான் சொல்றது என்ன, 96 அந்த காலகட்டத்துல அலைபேசி கிடையாது, இந்த மாதிரி நாம எங்க இருக்கோம்னு கூட தெரியாது, குழந்தைகள் எங்க இருக்காங்கன்னு அம்மா அப்பாவுக்கு தெரியாது. இருந்தாலும் எங்க அப்பா வந்து நான் நம்பி அனுப்பி வச்சாங்க. ஏன்னா அது வந்து பள்ளிக்கூடம் மூலமா, நான் படிச்ச பள்ளிக்கூடம் மூலமா வந்துச்சு அப்படின்றதுனால. சரி அப்படின்னு நான் பள்ளிக்கூடத்துக்கு முடிச்சுட்டு நான் வந்து அந்த பயிற்சி பாசறைக்கு போறேன். திருச்சி பாத்திமா நகர்ல பயிற்சி பாசறை நடைபெறுது. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளும் 2 வாரமும் நடந்துச்சு அந்த பயிற்சி பாசறை. அந்த பயிற்சி பாசறைக்கு தமிழ்நாட்டில இருந்து எல்லா குழந்தைகளும் ஒரு 10வது 12வது படிக்கிறவங்க அந்த மாதிரிலாமும் வந்திருந்தாங்க. என்னை விட வயதில் மூத்தவங்களும், நானும் இன்னொரு பொண்ணு, நாங்கள் 2 பேரும் கொஞ்சம் சின்ன வயசு, மற்ற இது எல்லாருமே கொஞ்சம் பெரியவங்க. அந்த பயிற்சி பாசறைக்கு வந்து அவங்க வந்து பயிற்சி கொடுப்பாங்க. என்ன பயிற்சி கொடுப்பாங்க அப்படின்னா, அதாவது வீதி நாடகம் அப்படின்னு போடுவாங்க. வீதி நாடகம் அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம ஒரு வீதிக்கு போறோம், அந்த இடத்துல ஒரு மேசை நாற்காலிலாம் இருக்காது. அப்ப மனிதர்களே மேசை நாற்காலி மாதிரி இருப்பாங்க. அந்த மேசை நாற்காலி மாதிரி நம்ம இருந்து நம்ம உட்காருவோம். மேசை மாதிரி நான் உட்காந்துனா எனக்கு மேல ஒருத்தர் உட்காந்துட்டு நாடகம் போடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு. அப்ப நிறைய பயிற்சிகள் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, பாடல்கள் சொல்லி தருவாங்க. அதெல்லாம் இன்னும் எனக்கு மறக்கல. அந்த ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு, நம்ம நாடு முன்னேறுதுங்கிறான், அட மினு மினு மினுக்கா ஜிலு ஜிலு ஜிலுக்கா ஜெர்மன் அமெரிக்கா ஜப்பானு கணக்கா அப்படின்னு 30 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க சொல்லி கொடுத்த பாடல் எனக்கு நினைவுல இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா, எங்களுக்கு பயிற்சி ஒரு வாரம் போகுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, சரி வாங்க நம்ம ஒரு கிராமத்துக்கு போய் அந்த மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் அப்படின்ட்டு என்னை கூட்டிட்டு போறாங்க. இந்த அமைப்பு யாரு, இது எங்க இருக்கு, இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனா எங்க அப்பா வந்து எங்க பள்ளிக்கூடம் மூலமா வந்ததுனால நான் மட்டும் எங்க பள்ளிக்கூடத்துல இருந்து போயிருக்கேன். அங்க வந்து திருச்சி பாத்திமா நகர பயிற்சி முடிஞ்சு இந்த கிராமத்துக்கு, புதுக்கோட்டை கிட்ட ஒரு சின்ன கிராமம், இரவுல ஒரு சின்ன ஒரு இது மாதிரி பேருந்து மாதிரி வச்சு நாங்க எல்லாரும் போறோம். அந்த பயிற்சி பெற்ற மாணவர்கள் எல்லாம். இப்ப தோழர்கள் சில பேர் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கிராமத்துக்கு முன்னாடியே போய் அந்த கிராமத்துல என்னென்ன சிக்கல், கள்ளச்சாராயமா அதையெல்லாம் கண்டுபிடிச்சு எங்களுக்கு வந்து அந்த கிராமத்துல அந்த வீதி நாடகம் போடுறப்பே வந்து எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க என்னென்னலாம் பேசணும், கள்ளச்சாராயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு. இப்ப பாம்புகள் பள்ளிகள் நடுவில் இந்த கருணாநிதிக்கு ஒரு பாட்டு பாடுவாங்களா, அந்த பாட்டு உண்மையிலேயே எனக்கு தான் பாடணும். ஏன்னா அந்த கிராமம் அப்படிப்பட்ட ஒரு கிராமம், நல்ல ஒரு இருட்டு, தெருவிளக்கு ஒரு 2-3 தெருவிளக்கு. அந்த இடத்துல நட்ட நடு வீதியில நாங்க வந்து கிராமத்துல இரவு 8 மணிக்கு என்னமோ வந்து இந்த நாடகத்தை போடுறோம். அந்த கிராமத்துல நாங்க நாடகம் போடுறப்ப எங்களை அடிக்கிறதுக்கு கல் எடுத்துட்டு அடிக்க வர்றதுக்குலாம் ஆளுங்க இருக்காங்க அப்படின்ற தகவல் வேற வருது. இதையெல்லாம் தாண்டி ஒரு குழந்தை, அது எனக்கு என்ன ஒரு 8வது படிக்கிறப்ப எனக்கு என்ன வயசு இருக்கும், அப்ப அந்த மாதிரி வந்து நாடகத்தை போட்டுட்டு வரோம். இந்த மாதிரி 2 வாட்டி என்னமோ நாங்க பண்ணியிருந்தோம் அந்த 14 நாட்கள் நான் தங்கியிருந்தப்ப. இப்ப இதை முடிச்சுட்டு வரேன். இதை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வருடம் எங்க பள்ளிக்கூடத்துக்கிட்டே இன்னொரு பயிற்சி பாசறை, அது வந்து ஒரு பெரிய அளவுக்குலாம் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா நாங்க இந்த கிராமத்துக்குலாம் போய் போடல. அப்ப இந்த பாடலை நான் பாடினல, இந்த நாடு முன்னேறு, இந்த பாடல் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்ட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி நான் உட்காந்து சிந்திச்சுட்டு இருந்தேன். போய் வலைத்தளத்துல தட்டி பார்க்குறேன். வலைத்தளத்துல தட்டி பார்க்குறப்ப இந்த பாடல் மக்கள் கலை இலக்கிய கழகம், யாரு நான் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கல, மாக்கா ஈக்கா, மாக்கா ஈக்கா தோழர்கள் தான் எனக்கு 30 வருடங்களுக்கு முன்னாடி பயிற்சி கொடுத்து இந்த கம்யூனிஸ்ட் இதெல்லாம் சொல்லி கொடுத்து என்னை கொண்டு போயிட்டு நாடகங்கள்லாம் நடிக்க வச்சிருக்காங்க. இப்போ நான் மட்டும் நடிக்கல, எல்லாரும் ஒரு 20-25 பேர் குழந்தைகள் நாங்கெல்லாம் நடிச்சோம். இன்னும் 10-12வது படிக்கிறவங்களாம் நடிச்சாங்க. அப்ப நீங்க நல்லா நுட்பமா பாருங்க, என்னை கொண்டு போய் மறைமுகமா திராவிடத்திற்கு வாக்கு கேட்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு எரிச்சல் ஒண்ணு இருக்கு இப்ப. ஏன்னா திராவிடம் அப்படின்றது இந்த மண்ணிலிருந்து அழிய வேண்டும், அழிச்சிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறவன் என்ன ஏமாற்றி பள்ளிக்கூடம் மூலமா கூட்டிட்டு போய் இந்த கமிஷனிஸ்டுகள் வந்து என்ன நாடகத்துல நடிக்க வச்சிருக்காங்க. அப்ப இவங்களை விமர்சனம் செய்யறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? உரிமை இருக்கு, சரிங்களா? ஏன்னா அவங்க என்ன இயக்கம்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா அந்த தோழர்கள் நல்லவங்க, அவங்க கிட்ட அந்த நேர்மை இருக்கும், பணத்தெல்லாம் திருட மாட்டாங்க. சாப்பாடு கை செலவுக்கு, பேருந்துக்கு செலவுக்கு பணம் இவ்வளவுதான். மற்றபடி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுதுன்னு அவங்க செய்வாங்க. அதெல்லாம் நான் அவங்கள மதிக்கிறேன். அப்போ அவங்களுக்கு தெரியும் இந்த தோழர்களை நான் விமர்சனிக்க முடியும் அப்படின்ட்டு. அப்ப முதல்ல நம்ம எடுத்துக்க போற தோழர் யார் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல நம்ம எடுத்துக்க போற தோழர் வந்து பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் முறையாக ஐயா ஜெயரஞ்சன் அவர்களை தான் எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா, இப்ப சமீபத்துல இன்னொரு செவ்வி ஒண்ணு பார்த்தோம். அதுல ஒரு பெண் வந்து கேட்கிறாங்க ஐயா ஜெயரஞ்சன் கிட்ட, ஐயா ஜெயரஞ்சன் அவர்களே, தமிழ்நாடு அரசு வந்து 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு, இது என்ன பண்ணுது, இது மக்கள் மேல விழாத? உடனே அவர் உங்களுக்கு என்ன வந்துச்சு, சாமானிய மனிதர் என்ன வந்துச்சு, அது அரசாங்கம் வாங்கும் ஓ அப்படின்றாரு. இப்ப இதே ஐயா ஜெயரஞ்சன் அவர்கள் தான் போர்க் பேரல் பாலிடிக்ஸ், நல்லா கேட்டுக்கணும் இந்த போர்க் பேரல் பாலிடிக்ஸ் அப்படின்ட்டு இவங்க கழுவி கழுவி ரொம்ப ரொம்ப மோசமா கட்டுரைகள் எழுதி திராவிட அரசியலை கிழித்து தொங்க விட்டவங்க. சரி, இப்ப அவங்க கிழித்து தொங்க விட்ட திராவிட அரசியலுக்கும் இப்ப இருக்கிற திராவிட அரசியலுக்கும் எதுவும் மாற்றம் இருக்கானா? இல்ல, இன்னும் மோசமா தான் போயிருக்கு. அப்ப எதுக்காக இவங்க இங்க வந்தாங்கன்னா, சீமான் அண்ணன் ஒரு வாட்டி சொல்லிட்டாங்க, ஐயா ஜெயரஞ்சன் கூட நல்லா இது பண்றாரு அப்படின்னு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி சொன்னாங்க. இதை பார்த்துட்டு சீமான் அண்ணன் நாவிலிருந்து என்ன வார்த்தை வருதுன்னு பார்ப்பாங்க. அந்த சொல்லை கேட்டுட்டு அது யாருன்னு பார்த்து அவரை தங்கள் வழிக்கு கூட்டிட்டு வருவாங்க. எப்படி கூட்டிட்டு வருவாங்கன்னா, உங்களுக்கு வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் தான் இல்லையா, உங்களுக்கு பெண்ணா செஞ்சுன்னா பெண்ணை வைத்து கூட்டிட்டு வருவான், பொண்ணா செஞ்சுன்னா பொண்ணை வச்சு கூட்டிட்டு வருவான், இல்ல பதவி ஆசை இருந்துச்சுன்னா பதவி ஆசை வச்சு கூட்டிட்டு வருவான். இது மூணுத்துல ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க அவங்க. அப்ப பதவி ஆசை கொடுத்து அவருக்கு ஏதோ ஒரு கமிஷன், ஏதோ 1000 கமிஷன்ல 1001வது கமிஷன் ஒண்ணு போட்டு இவர் தான் பெரிய சூரப்புலி பொருளாதார நிபுணர் அப்படின்னு இவரை கூட்டிட்டு வந்தாங்க. இவரும் ஒரு தோழர், அது தெரியுமா தெரியாது, ஒரு கம்யூனிஸ்ட் ஜெயரஞ்சன் அவர்கள். அப்ப அவருங்க கேக்குறாங்க, இந்த 5 லட்சம் கோடிக்கு என்ன இது அப்படின்னு. அதுக்கு நீங்க விடை சொல்லியிருக்கணும். நீங்க தான் சொல்லியிருக்கீங்க போர்க் பேரல் பாலிடிக்ஸ், இவங்க மணல் அள்ளுற கூட்டம், மண்ணை திருடி அள்வதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை அப்படின்னு கட்டுரை எழுதுனது. அந்த கட்டுரை இன்னமும் இருக்கு தோழர். அந்த தோழர் சொல்றாங்க சாமானிய மக்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, நீங்க கடன் வாங்குனீங்களே, எதை பிணை வைத்து கடன் வாங்குனீங்க? தமிழ்நாடு அரசு கடன் வாங்குது அப்படின்னா எதை பிணை வைத்து கடன் வாங்குது அப்படின்னு ஒரு கேள்வி நம்மளுக்கு வருமா வராதா? அப்ப கொலாட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. கொலாட்ரல் வச்சுதான் கடன் வாங்குவீங்க. உலக வங்கியில கடன் வாங்குனீங்கன்னா எவ்வளவு ரூபாய்க்கு நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு எவ்வளவு கட்டணம் வட்டி அப்படின்னு எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வராங்க, 5 லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. 5 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு இந்த 5 லட்சம் கோடியில எத்தனை பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டிருக்கணும், எத்தனை மருத்துவமனைகள், தரமான மருத்துவமனைகள் கட்டப்பட்டிருக்கணும்? 5 லட்சம் கோடிக்கு எப்படிப்பட்ட ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டிருக்கலாம், ஏன் கட்டல? நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு நாங்க கேள்வி கேட்கக்கூடாது, சாமானிய மக்கள் தலையில அது விழுல அப்படின்றீங்க. வெள்ளை அறிக்கை கொடுங்க, அதை கேட்கறது எனக்கு உரிமை இருக்குல்ல. வெள்ளை அறிக்கை நீங்க கொடுங்க. 5 லட்சம் கோடி ஐயா ஸ்டாலின் எதற்காக கடன் வாங்கினோம், அதற்கான என்னென்ன செலவு அப்படின்னு வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா? அதை கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல. கடன் வாங்குறது அரசாங்கத்தின் உரிமை அப்படி என்றால் வெள்ளை அறிக்கை கேட்பது மக்களின் ஒரு கடமை. அப்ப அந்த மக்கள் கேட்கிறோம் நாங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க, 5 லட்சம் கோடிக்கு என்ன பண்ணிருக்கீங்க செலவு அப்படின்னு. அப்ப இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டோம்னா உடனே நம்மள பாசிஸ்ட்ன்றது. நல்லா கேட்டுக்கோ, பாஜக அரச பாசிஸ்ட்ன்றாங்க, இவங்க எவ்வளவு பெரிய ஃபாசிஸ்ட்னு இப்ப நான் சொல்றேன். தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வலைத்தளம் இருக்கு, tamilnadu.gov.in அப்படின்னு ஒரு வலைத்தளம் ஒன்று இருக்கு. அந்த வலைத்தளத்தை நீங்க எல்லாரும் அணுகல் உங்களுக்கு இருக்கும், ஆக்சஸ் இருக்கு உங்களுக்கு. தமிழ்நாட்டுல இருந்து நீங்க அணுக முடியும். வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு நான் வந்து இந்த மாதிரி ஆக்சஸ் பண்ணி இந்த தரவுகள்லாம் எடுத்து படிச்சு கேள்விகள் கேட்கிறேன் அப்படின்றதுக்காக அமெரிக்கால இருந்து என்னால அதை அணுக முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. இப்ப நான் போயிட்டு தமிழ்நாடு அரசோட வலைத்தளத்தை தட்டுனா எனக்கு திறக்கவே திறக்க மாட்டேங்குது. நான் கேட்கிறேன், இந்தியாவில் அழைச்சி உங்களுக்கு எல்லாம் திறக்குது திறக்குதுன்றாங்க. தமிழ்நாட்டுல எனக்கு திறக்க விடாம, அமெரிக்கால இருக்க என்ன திறக்க விடாம பண்ணிட்டாங்க. எவ்வளவு பெரிய பாசிஸ்ட் பாரு இவங்க. இந்த பாசிஸ்டுக்கு இந்த தோழர் ஜெயரஞ்சன் வந்து முட்டு கொடுக்குறாரு, முட்டு தான் கொடுக்குறாரு. போர்க் பேரல் பாலிடிக்ஸ், ஆற்று மணல் கொள்ளையை தவிர இவங்களுக்கு எதுவுமே தெரியாது, தமிழ்நாட்டை சுரண்டி கொழுக்கின்றார் அப்படின்னு எழுதினவர் இப்ப என்ன மாறிடுச்சு அப்படின்னு அங்க போய் நிக்கிறாரு. பதில் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? பாஜகவை எதிர்ப்போம், சனாதனத்தை எதிர்ப்போம். சரி, அப்ப ஜெயரஞ்சனை பத்தி தெரியுது. சரி வாங்க, அடுத்து நம்ம தோழர் சண்முக தோழர்கிட்ட போவோம். சண்முகம் தோழர் வணக்கம். நீங்க வந்து சொன்னீங்க வாச்சாத்தி கொடுமைக்கெல்லாம் நான் எதிர்த்து போராடினேன் அப்படின்னு. அதெல்லாம் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம் தான். அதை வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். ஏன்னா பெண்களுக்கு எதிரான எந்த ஒரு கொடுமையும் தமிழன் தாங்க மாட்டோம், நீங்க போய் போராடினீங்க. ஆனா எனக்கு சில கேள்விகள் இருக்கு தோழர். என்னன்னா, அந்த நேர்காணல் நீங்க சொல்றீங்க, பாரதியை வந்து ஒரு பார்ப்பன குடுவைக்குள் அடைத்தவர் சீமான், அவர் செய்தது பச்சை அயோக்கியத்தனம் அப்படின்னு கேக்குறீங்க. எனக்கு என்ன கேள்வினா, இத்தனை வருஷமா கம்யூனிஸ்டுகள் இருந்திருக்கீங்க, நீங்க எப்ப பாரதியை தூக்கி கொண்டாடி ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒண்ணு நடத்தி தமிழ்நாடு முழுக்க எல்லோருமே பாரதியை தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி பண்ணிருக்கீங்க? கிடையாது. சீமான் அண்ணன் பாரதியார் அவர்களை கையில எடுத்தாங்க. உடனடியாக நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க? பதட்டப்படுறீங்க. நீங்க எப்ப வந்து, அதாவது நீங்க எப்படின்னா தூங்கிக்கிட்டே இருப்பீங்க தோழர், திமுக ஆட்சியில தூங்கிக்கிட்டே இருப்பீங்க. எப்ப நீங்க ஏந்திருப்பீங்கன்னா, அந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் எல்லாம் சீமான் அண்ணனை திட்டணும் அப்படின்னா உடனடியா திமுக உங்ககிட்ட தான் வருது. நீங்க எப்ப பார்த்தாலும் ஒரு அறிக்கையை ஒண்ணு கொடுத்துருக்கீங்க. இதை நான் தொடர்ச்சியா பார்த்திருக்கேன் இந்த 5 வருஷத்துல. சீமான் அண்ணன் பாரதியை எடுத்தாங்க. இத்தனை நாள் 70 வருடங்கள் 50 வருடங்களாக திராவிட ஆட்சி இங்க நடைபெற்று வருகின்ற திமுக அதிமுக மாற்றி மாற்றி இந்த ஆட்சியில பாரதிக்காக யாரு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. இந்த கடந்த 5 வருடத்துல ஐயா ஸ்டாலின் திராவிட மாடல் முதல்வரின் ஆட்சியில பாரதியாருக்காக என்ன நடந்திருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு பாரதியாரே யாருன்னு தெரியாத மாதிரியும், தமிழே வராத மாதிரியும், எழுத படிக்க கூட தமிழ் தெரியாத மாதிரி பண்ணிட்டு பாரதியாரை பார்ப்பன குடுவைக்குள் அடைத்து விட்டார் சீமான் அயோக்கியத்தனம் அப்படின்றது எவ்வளவு ஒரு சிறுமைத்தனம் அப்படின்றத நீங்க நினைச்சு பாருங்க. பாரதிய யார் தூக்குனாலும், எந்த ஒரு தமிழ் தேசியவாதியா இருந்தாலும், அது தோ பரமசிவனா இருந்தாலும், அது ஐயா பே மணியரசனா இருந்தாலும், அது ஐயா வெங்கட்ராமனா இருந்தாலும், அண்ணன் சீமானா இருந்தாலும், யாருமே பாரதியை பார்ப்பான்னு நாங்க பார்க்கல. அவனை நாங்கள் பெரும்பாட்டன் அப்படின்னு சொல்றோம்.
பாரதி உடம்புல ஓடுற ரத்தம் தான் எங்களுக்கு ஓடுதுன்னு சொல்றோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா பார்ப்பன குடுவைக்குள் அடைத்து விட்டாருன்றீங்க. பாரதி அப்படின்னு சொன்னாலே பாப்பாம் பாப்பாம் பாப்பான்னு சொன்னது இந்த திராவிடர் கழகம் என்ற ஒரு ஈனத்தனமான செயலை செய்யும் அந்த கழகம் தான். அந்த கழகம் தான் பாரதியை பார்ப்பான், அவனை நீ பார்க்க கூடாது, அவனை படிக்க கூடாது அப்படின்னு சொன்னது. ஈவேரா பாரதிய அசிங்க அசிங்கமா கொச்சை கொச்சையா பேசியிருக்காரு. அப்ப இதையெல்லாம் பண்ணிட்டு பாரதியை தூக்கி கொண்டாடுறப்ப பாரதியை நாங்க வந்து பார்ப்பன குடுவையில் அழைக்கிறோம்ன்றீங்களே, திமுகவின் ஊதுகுழலா நீங்க வேலை செய்யறீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி ரொம்ப வருஷமா எல்லாருக்கும் இருந்துச்சு. அதை நீங்கள் உறுதி செய்கின்றீர்கள். சரி, அடுத்த ஒரு கேள்வி, ஈழம் பாலஸ்தீனம் இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு ஒரு கேள்வி உங்ககிட்ட வைக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஈழத்தை நாங்க ஒத்துக்க மாட்டோம், பாலஸ்தீனத்துக்கு எல்லாரும் சேர்ந்து போராடி வாங்கி தரணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு. அது ஏன் தமிழன் எங்க அடிபட்டு வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு குண்டுகள் போடப்பட்டு கொலை செய்யப்பட்டாலும் அமைதியா இருக்கிற நீங்க மற்ற மக்களுக்கு மட்டும் துடிக்கிறீங்க? எனக்கு அது புரியல. இப்ப பாலஸ்தீனத்துல நடக்கிறது 2009 தமிழர்கள் மீது குண்டு போடப்பட்டது. குண்டு போட்டு 1,00,000 பேர், குழந்தை ஒண்ணு அவங்க அம்மா இறந்தது தெரியாம அந்த மார்ல பால் குடிக்கிறது உலகத்தையே உலுக்குகின்ற ஒரு புகைப்படம், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க ஈழத்தை ஆதரிக்க மாட்டோம், பாலஸ்தீனத்தை ஆதரிப்போம். இது என்ன இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸா? அவங்களே திருடி சாப்பிட்றவங்க திமுக காரங்க. அந்த திருடி சாப்பிட்றவங்க கிட்ட கமிஷன் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு எதுக்கு தலைவர் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்லாம்? இல்ல நான் கேட்கிறேன், உங்களுக்கு அதிகபட்சம் போனா 1% 1.5% வாக்கு. இந்த கட்சி இன்னொரு இந்திய கம்யூனிஸ்டுக்கும் அவ்வளவுதான் வாக்கு. இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எதற்காக சர்வதேச அரசியல் பேசுறீங்க? தமிழ்நாட்டுல என்ன உங்களுக்கு கம்யூனிசம் தோற்று போன ஒரு சித்தாந்தம். உலகத்துல யாருமே கம்யூனிசத்தை ஏத்துக்கலையே. எந்த நாடு ஏத்துக்குச்சு? ரஷ்யா ஏத்துக்குச்சா? சீனா ஏத்துக்குச்சா? அவங்களே கம்யூனிசம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வணிகம்ல செஞ்சுட்டு இருக்காங்க. சும்மா தமிழ்நாட்டுல உட்காந்து தமிழர்களுக்கு எதிராகவே ஏன் பேசுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளார எழும்புது. சரி, அப்ப ஈழம் பாலஸ்தீனம் பார்த்தோம், பாரதியாரை பத்தி பார்த்தோம். இப்ப வாங்க இன்னொரு கேள்வி ஒண்ணு வைக்கிறேன். உங்களுக்கு பக்கத்து மாநிலம், அதாவது தமிழ்நாட்டின் பக்கத்து மாநிலம் கேரளா. கேரளால மலை வெட்டப்படுவதில்லை, மண் அள்ளப்படுவது இல்லை, சாயக்கழிவை கொண்டு போய் ஆற்றில் கொட்டப்படுவதில்லை. ஆனா அதை காட்ஸ் ஓன் பாரடைஸ் அப்படின்றாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இது எல்லாம் நடக்குது. இது எல்லாத்தையும் பண்ணி சுரண்டி கொழுத்து அப்படியே பிதுங்கி நிக்கிற கூட்டம் ஐயா கருணாநிதியின் குடும்பம். ஆனா அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு நீங்க எந்த ஒரு போராட்டம் இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல நடக்கல. எல்லா இடங்களையும் மண் அள்ளப்படுகின்றது. அப்ப ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன்னா பொது உடைமைவாதி அப்படின்னா முதல்ல மண் அள்ளுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு போராடி இருப்பான். ஏன் பண்ணல? மலைகளை உடைத்தால் கூடிய விரைவில் இந்தியா வந்து ஒரு பாலைவனமா மாறிடும், மலைகளை உடைக்கவே கூடாது, பருவமழை வரத்துக்கு காரணம் இந்தியா இவ்வளவு செழிப்பாக இருப்பதற்கு பருவமழை தான் காரணம், அந்த மழை வரத்துக்கு காரணம் மலைகள் அப்படின்னு நீல் டெக்ரஸ் டைசன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஆஸ்ட்ரோபிசிஸ்ட் சொல்றாரு. அந்த மலைகள் தமிழ்நாட்டில் உடைக்கப்படுகின்றது. விழிஞ்சம் துறைமுகம் கேரளாவில் கட்டப்படுகின்றது. கேரளாவில் கட்டப்படுகின்ற விழிஞ்சம் துறைமுகத்துக்கு கேரளால மலைகளை உடைக்காம தமிழ்நாட்டில இருந்து மலைகளை உடைச்சு நொறுக்கி எடுத்துட்டு போறாங்க. அதை பற்றி எத்தனை போராட்டங்கள் நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க? தினம் தினம் டன் கணக்குல இந்த லாரியில எடுத்துட்டு போறாங்க. அப்ப நீங்க யாருக்காக கட்சி நடத்துகின்றீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இதே கேரளால ஒரு அணு உலை கூட கிடையாது தோழர், ஒரு அணு உலை கிடையாது தோழர். ஆனா தமிழ்நாட்டுல கால் மாட்டுல ஒண்ணு, தலைமாட்டுல ஒண்ணு, வடக்க ஒண்ணு, தெற்க ஒண்ணு. தமிழன் தூங்குறப்ப அவனுக்கு வடக்குல ஒரு அணு உலை, தெற்க ஒரு அணு உலை வச்சிருக்கு தமிழ்நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் புற்றுநோய் வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப இதையெல்லாம் குறித்து நீங்கள் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அணு உலை வைக்க வேண்டும் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க யாரு? இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, கேரளா இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி அணு உலை வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. தமிழ்நாட்டில் இருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி அணு உலை வேண்டும்னு சொல்லுதுன்னா அப்ப நீங்க யார் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருதுங்க தோழர். என்ன தோழர் இவ்வளவு கேள்விகள் கேட்கிறேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் சரியான கேள்வி தானே. இப்ப உங்க கட்சி, அது கம்யூனிஸ்ட் அப்படின்ற ஒரு சித்தாந்தம் எதனால நீர்த்து போனுச்சு அப்படின்ட்டு இன்னொரு தோழர் சண்முகம் தோழருக்கு தெரியும் அவர் யாருன்னு, அவரை பத்தி நம்ம பார்த்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்திற்கு ஏதாச்சும் நிதி உதவி வேணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இல்லை, எனக்கு எந்த ஒரு உதவி வேண்டாம். ஆனால் உங்கள் பாசத்திற்கு அன்பும் நன்றியும். வருகின்ற பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சியில மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்னு சீமானண்ணன் தலைமையில நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய மாநாடு ஒன்றை நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டு மேடையில வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுகின்ற 234 வேட்பாளர்களையும் அறிமுகம் செய்ய போறாங்க. அதே மாதிரி ஆட்சியின் செயற்பாட்டையும் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட போறாங்க. தமிழர் ஊடகத்திற்கு நிதி உதவி வழங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டவர்கள் இல்ல வேற யாராக இருந்தாலும் இந்த மாநாட்டிற்கு நீங்கள் உங்கள் நிதியை வழங்கி எங்களுக்கு உதவுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் இந்த மாநாட்டிற்கு ஒரு திருவிழா போல உங்கள் குழந்தைகள், உற்றார் உறவினர், அண்ணன் தம்பி, மாமா மச்சான், சித்தப்பா பெரியப்பா எல்லாரையும் கூட்டிட்டு போய் ஒரு திருவிழா போல இந்த மாநாட்டை வெற்றியடைய செய்யுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு.
அவர் வேற யாரும் இல்ல, நம்ம பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மதுரையின் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன். தன்னுடைய ஜாதி பெயரை பின்னாடி போட்டா தமிழன் கண்டுபிடிச்சிருவான்னு தன்னோட ஜாதி பெயரை நீக்கிட்டு தமிழருக்கு எதிராகவே எல்லா வேலைகளையும் செய்கின்ற ஒரு கொடுங்கோன்மை சிரித்த அசாசின் அப்படின்னா அது சு வெங்கடேசன் தான். ஏன்னா மதுரை குப்பை நகரமாக மாறிக்கொண்டிருக்கின்றது அப்படின்னு ஒரு பட்டியல வெளியில வருது. ஆனா இவர் உட்காந்து மோடியை திட்டிட்டு இருக்காரு. ஏன் மதுரை குப்பை நகரமா மாறுனுச்சுன்னா, சு வெங்கடேசன் மாதிரி ஒரு குப்பையெல்லாம் தேர்ந்தெடுத்தா அந்த நகரம் குப்பை நகரமாக தான் மாறும். என் வீட்டுக்குள்ளார இருக்க, என் வீட்டுல குப்பை நாரி கொண்டு இருக்கின்றது, நான் ஏத்த வீட்டுக்காரன் உட்காந்து திட்டிக்கிட்டு இருந்தேன்னா என்ன மாதிரி ஒரு அயோக்கிய பையன் உண்டா? அப்ப கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம் நிறைந்த, மனம் முழுக்க தமிழர்களுக்கு எதிரான வன்மம் நிறைந்த ஒரு மனிதன் தான் சு வெங்கடேசன். ஐயோ, கீழடியில இன்னொரு நாகரிகத்தை வெளியிடவில்லை. கீழடி நாகரிகம், கீழடி என்னமோ கீழடியில இவர் தான் 2000 3000 வருஷமா கீழடியில இருந்த மாதிரி ஏமாத்துறாரு. எனக்கு ஒரு கேள்வி வருது. தோராயமா 65,000 கல்வெட்டுகள் இன்னும் தமிழ்நாட்டுல படிக்கப்படாம இருக்கு. இந்த கல்வெட்டுகளை ஏன் ஐயா ஸ்டாலின் படிக்கவில்லை அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி இது வரைக்கும் சு வெங்கடேசன் கேட்டிருக்காரா? கேட்க மாட்டார். நேரா கீழடியில போய் நிற்பார். நான் என்ன கேட்கிறேன்னா, 68,000 கல்வெட்டு இருக்குல்ல, அந்த 68,000 கல்வெட்டு ஐயா ஸ்டாலின் படிச்சு வெளியிடலாம்ல? நீங்க தான் கல்வெட்டு ஆராய்ச்சியாளராச்சே திரு சு வெங்கடேசன், எப்படி கொண்டு வராங்க பாரு. சாகித்ய அகாடமி வாங்கிய சு வெங்கடேசன், இவங்க வாங்கி கொடுத்த நாவல் விருது பாது. இவருக்கெல்லாம் இவரோட எழுத்துக்கெல்லாம் விருது கிடையாது, இவருக்கு கொடுத்தாங்க சாகித்ய அகாடமி வெற்றி பெற்றார் அப்படின்ட்டு. இந்த சாகித்ய அகாடமி கொடுத்து அவரை மதுரை அமெரிக்கா கூட்டிட்டு வந்தாங்க. அமெரிக்கா கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற அவங்க ஜாதிக்காரங்க கிட்ட எல்லாம் அறிமுகப்படுத்துறாங்க. அவர் மதுரையில போய் தேர்தல் நின்னார், தேர்தலில் வெற்றி பெற்றார். அப்ப சு வெங்கடேசனுக்கு வந்து ஒரு நன்றி உணர்வு இருக்கு. யார் வீட்டுக்கிட்ட? ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கிட்ட. ஒன்னே டங்ஸ்டன் தொழிற்சாலை அமைக்க கூடாதுன்னு இங்க போராட்டம் நடக்குது. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் போய் மருத்துவமனையில படுத்திருந்தார் சு வெங்கடேசன். ஏன் போராட்டத்துல வந்து கலந்துகிட்டா ஐயா ஸ்டாலினை எதிர்க்கிற மாதிரி இருக்குன்னு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் மருத்துவமனையில இருந்துட்டு கீச்சு போறார், எனக்கு உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரி என்ன மருத்துவமனையில இருந்தா ஐயா ஸ்டாலின் விசாரிச்சார். எல்லாம் ஏமாற்று பேர்வழிகள், ஆக்டர்ஸ். தமிழ்நாடே ஒரு டிராமா மாதிரி போட்டுட்டு பிறமொழியினர் எல்லாம் வந்து உட்காந்து நடிச்சு நம்மளை ஏமாத்துறாங்க. அது சு வெங்கடேசன் மிகப்பெரிய ஒரு நடிகர், சரியா? அப்ப உங்களுக்கு தெரியுது. சரி வாங்க, அடுத்து ஏன் கம்யூனிசம் நீர்த்து போனுச்சு அப்படின்னு இன்னொருத்தரத்தை பார்ப்போம். அது டைரக்டா தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்ற சித்தாந்தத்தை வந்து நான் ஏத்துக்கவே மாட்டேன். தெய்வம் இல்லைன்னு சொல்றவங்க பேசவே கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஆனா தெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு பிறப்பின் அடிப்படையில பேதம் இருக்குன்னு சொன்னா கூட நான் உட்கார்ந்து அவங்க கிட்ட பேசி தெய்வம் இருக்கு, நீங்களும் நானும் இதுல ஒத்து போறோம், ஆனா உலகத்தில் அனைத்து உயிர்களும் பிறப்பால் சமம் தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? அப்படி தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சு வெங்கடேசன் எல்லாம் தாண்டி தமிழ் இன வெறுப்புல ஊறி போன ஒருத்தவர் தான் இந்து ராம். இப்ப எவ்வளவு பெரிய தீண்டாமை இவங்க தமிழ்நாட்டுல செய்யறாங்கன்னு பார்ப்போம். தமிழ் இந்து அப்படின்னு இருக்கு, தி ஹிந்து அப்படின்னு ஆங்கில நாளேடு இருக்கு. இந்த ரெண்டும் தமிழ்நாட்டுல வெளியிடப்படுகின்றது. தமிழ் இந்து வந்து தமிழ் மொழியில எழுதுறாங்க. நாம ஏன் வாங்கி உங்களை படிக்கணும்? நீ அதாவது நல்லா கேட்டுங்க, ஈழத்துல போர் நடந்து மக்கள் கொலை செய்யப்படுகின்றனர். கொலை செய்த தன் இனத்தை சேர்ந்த மக்களை தமிழனை கொன்று குவித்த ராஜபக்சேவை இவங்க கூட்டிட்டு வந்து என்ன பண்றாங்க, விருது கொடுக்குறாங்க. யார்? இந்துராம் கொடுத்தார். அப்ப இந்துராம் ராஜபக்சேக்கு விருது கொடுக்குறான்னா அவரோட ஊடகத்தை நாம ஏன் படிக்கணும்? ஒத்துழையாமை செய்யுங்க, புறக்கணிப்பு பண்ணுங்க, தமிழ் இந்து படிக்காதீங்க, இந்த ஹிந்துவை படிக்காதீங்க. அப்ப இதெல்லாம் பண்ணாதான் அவனுக்கு அறிவு வரும். ஆனா அவங்க அறிவு வராது. ஏன் தெரியுமா? அவங்க திட்டமிட்டு எல்லா ஊடகத்தையும் உருவாக்கி தமிழனை மட்டம் தட்டிக்கிட்டு இருக்காங்க. Tamil terrorist, Tamil terrorist, Tamil terrorist அப்படின்னு தமிழனுக்கு தீவிரவாதின்னு முத்திரை குத்தியவர் ராமு, ராமுடைய தங்கச்சியும். இப்ப புரிஞ்சுக்கோ, யார் யார் நமக்கு ஆதரவானவங்கன்னு பாரு. பாரு, நல்லா புரிஞ்சுக்கோ. பாரதியை ஏற்றுக்கொண்டு வருகின்ற பார்ப்பனர்கள் நமக்கானவர்கள். அவங்க நம்ம கூட வந்து தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் நல்லா வச்சுக்கணும். சர் சி வி ராமன் மாதிரி மிகப்பெரிய அறிஞர்கள் இருக்காங்க, ஸ்ரீனிவாச ராமானுஜம் மாதிரி மிகப்பெரிய அறிஞர்கள், அவங்களாம் நம்ம ஆளுங்க. அவங்கள விடக்கூடாது. நம்ம கூட வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டையும் இந்திய நாட்டையும் பெருமை மிகு நாடாக மாற்ற வேண்டும். ஆனா இந்த ராம் மாதிரி ஒரு சாத்தான், அது ராம் is Satan power. நான் என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காத. ஒரு இனம் அழிவுக்கு உட்படுகின்றது. இன்னைக்கு உலகமே கொதிச்சு கொண்டிருக்கிறது காசால. ஆனா 2009 உலகத்துக்கு தெரியல. தெரியாம பார்த்துட்டு நம்மளை அழித்த ராஜபக்சேக்கு கொண்டு வந்து இவங்க சால்வை போத்தி போட்டுறாங்கன்னா இவங்க சாத்தாங்களா இல்லையா?
உலகம் முழுக்க கோயில்கள் கட்டி எல்லோருக்கும் நல் வாழ்க்கையை உருவாக்கி தந்தவன் தமிழன். அப்ப தமிழன் சாவணும்னு நினைக்கிறான்னா ராம் யார்? எதுக்காக ராம்க்கு நம்ம வந்து அவரோட பத்திரிகையை வாங்கி படிக்கிறோம்? சொல்லுங்கப்பா எனக்கு, பதில் சொல்லுங்கப்பா எனக்கு. அப்ப இவ்வளவு மோசமான ஒரு கட்சி தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி. தோழர் சண்முகத்துக்கிட்ட நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். இந்த புகைப்படங்களை நீங்க பாருங்க தோழர், என்ன புகைப்படம்னு பாருங்க. இந்த புகைப்படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே ஒரு கோயில் ஒண்ணு தெரியுது. இந்த கோயில் எங்க இருக்குன்னா போராபுத்தூர், அதாவது இந்தோனேஷியால இருக்கு இந்த கோயில். இந்த கோயில் ஒரு பௌத்த கோயில். நல்லா கேட்டுக்கணும் தோழர், பௌத்த கோயில். இந்த கோயிலை கட்டியது யார் தோழர் தெரியுமா உங்களுக்கு? இந்தோனேஷியால இருக்க இந்த போராபுத்தூர் கோயிலை கட்டியது யார்? வேற யாரு? தமிழர்கள் தான். 9ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டுச்சு இந்த கோயில். அப்ப தமிழன் வணிகம் செய்ய போறப்ப அந்த நாட்டுல இருக்கிற மக்களை எப்படி நல்வழிப்படுத்துறான் பாருங்க தோழர். அதாவது நீ பௌத்தத்தை ஏத்துக்கிட்டியா, சரி பௌத்தத்தை ஏத்துக்கிட்டனா உனக்கு நான் பௌத்த கோயில் கட்டித்தரேன், நீங்க கட்டுங்க, நாங்க எல்லாமே உங்களுக்கு வேண்டியதை செஞ்சு அந்த கோயிலை கட்டித்தரோம் அப்படின்ட்டு அந்த பௌத்த கோயிலை கட்டி தந்தவன் தமிழன். அந்த கோயிலை பார்த்தாலே தெரியும், கல்லிலே கலைவண்ணம் கண்டான் தமிழன். அப்ப ஒரு இடத்துக்கு நம்ம வணிகத்துக்கு போறோம்னா அந்த வணிகம் மட்டும் செய்யாம அந்த மக்களுக்கு தெய்வத்தை அறிமுகப்படுத்துறது, மெய்ஞானம் எப்படி பெறுவதுன்னு சொல்லி தருது, வாழ்வியல், வாழ்க்கை, அவனுக்கு கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாம் கற்றுக் கொடுத்து ஒரு சமூகத்தை நாகரிகமான சமூகமாக மாற்றியது தமிழன். அப்ப ஈவேரா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் தோழர்? அது ஈவேராவா? ஈவேராவோட முன்னோரோட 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 முன்னோர் முன்னோரோட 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 முன்னோர் தன் தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னாடியே, தன் தாயின் வயிற்றில் கருவாக உருவாகிறதுக்கு முன்னாடியே உலகத்திற்கு அறிவை கற்றுக் கொடுத்தவன் தமிழன். தோழர், இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, சொல்லிட்டேன். ஈவேரா தான் எல்லாம், ஈவேரா இல்லைன்னா எவனும் இல்லை அப்படின்ற இந்த ஏமாற்று வேலையை தமிழர்கள் தவிடு பொடுகியாக்கி எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்க அப்புறம் கூடிய விரைவில் இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இதெல்லாம் நீங்க ஏமாத்திருக்கலாம். எப்ப 2009 அந்த போர் நடந்தப்ப எங்க அண்ணன் ஏஞ்சி வந்தாங்களோ அன்னைக்கு நாங்க ஏஞ்சிட்டோம். நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கல, எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க சீமான் அண்ணன் என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. இந்த 2026 தேர்தல்ல பெரிய சாத்தானான திமுக, நீங்க எல்லாம் குட்டி சாத்தான்கள், கம்யூனிஸ்ட் குட்டி சாத்தான், இந்த நிறைய குட்டி சாத்தான் கட்சி இருக்கு. இந்த கட்சி எல்லாத்தையும் போட்டு மிதி மிதி மிதின்னு மிதிச்சு இந்த இடத்துல தமிழ்நாடு, தமிழ் தேசியம், தமிழ் மொழி, யார் யாரெல்லாம் இந்த மொழி நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நாட்டை நாங்கள் கட்டி அமைப்போம். அப்ப அந்த இதுல வந்து எங்களுக்கு கம்யூனிசம் தேவையில்லை. ஏன் தெரியுமா? இன்னைக்கு மணலும் மலையும் உடைத்து நொறுக்கப்படுகின்றப்ப இந்த மரபணு தாங்காம எல்லாரும் போய் களத்தில் நின்று போராடுவது கம்யூனிஸ்ட் கிடையாது, தமிழ் தேசியவாதிகள் அப்படின்றத மறந்துடாதீங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க தோழர். ஐயா ஸ்டாலின் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, என்னென்ன ஏமாற்று வேலைகள் பண்றாங்க, விளம்பரம் பண்றாங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் எல்லாத்துக்கும் முடிவு வரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.